ரத்த உறவை சேர்ந்து நடத்தல் என்றாலே ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? பாருங்க, சஹீஹ் புகார்ல வார செய்தி 5991, லைசல் வாசிலு பில் முகாஃபி, சமமுக்கு சமமாக நடப்பவன் எல்லாம் சேர்ந்து நடப்பவன். அவங்களும் கொடுக்குறான், இவங்களும் கொடுக்குறான், அவங்களும் பேசுறாங்க, இவங்களும் பேசுறாங்க. அது உலகத்துல நீங்க எல்லாரோடையும் செய்வீங்க, நண்பரோட செய்வீங்க, அடுத்த வீட்டோட செய்வீங்க, என்னது ஆஃபீஸ்ல வேலை செய்யறோட செய்வீங்க, ஈக்குவல். உண்மையிலே சேர்ந்து நடப்பவன் யார் தெரியுமா? வலாக்கின் அல் வாசில் அல்லதி இதா குத்திஅத் ரஹிமுஹு வசலஹ, அவன் ரத்த உறவு துண்டிக்கப்படுற நேரத்துல எல்லாம் சேர்ந்து நடப்பான், தன்னை கட் பண்ற நேரத்துல எல்லாம் போய் சேருவான், நல்ல முறையில் நடந்து கொள்வான். இதுதான் என்ன ரத்த உறவை சேர்ந்து நடத்தல் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கட் பண்ணோடனே நம்ம என்ன செய்யறோம்னா ரத்த உறவை வாங்கி கட் பண்ணிட்டாண்டு நமக்கு என்ன தேவையில்லாத இல்லைன்னு என்ன செஞ்சிடறது போயிடும். அப்படி இல்லை, போய்க்கிட்டே இருக்கணும். அப்படி என்ற செய்தி என்ன செய்து காட்டுது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு மனிதர் சொல்றாரு, முஸ்லீம்ல வார செய்தி, அல்லாஹ்வின் தூதரே, இன்னலி கராபத்தன், எனக்கு ஒரு சில உறவினர்கள் இருக்கிறாங்க, அஸ்லிஹும், நான் அவங்களோடு சேர்ந்து நடக்கிறேன், அவங்க வயக்தஉனி, என்னை துண்டிச்சு நடக்கிறாங்க, அதாவது உஹ்சினு இலைஹிம், நான் உங்களுக்கு உபகாரம் தான் செஞ்சுக்கிட்டு வரேன், வ யுசீஉன இலை, எனக்கு என்ன செய்றாங்க அவங்க, அதாவது இந்த கெட்ட முறையில நடந்து கொள்றாங்க என்னோட, வயஜ்ஹலூன அலை, என்னை வந்து அதாவது இந்த ஒரு இந்த என்ன ஒரு புரிஞ்சு கொள்ளாம நடந்து கொள்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகால ல இன் குன்த கமா குல்த, நீங்க சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சொன்னா, ஃபகஅன்னமா துசிஃபுஹுமுல் மல், நீங்க அவங்களுக்கு சுடு சாம்பலை கொடுத்து கொண்டிருப்பதுக்கு சமம், சுடு சாம்பலை கொடுத்து கொண்டிருப்பதற்கு சமம். அப்படின்னா நீங்க கொடுக்கறது எல்லாமே சுடு சாம்பல் தான். அதாவது பழி வாங்கணும் என்ன மனசுக்கு வரும், அநியாயம் பண்றாங்களேன்னு வரும். ரெண்டு காரணமா வரும். ரத்த உறவாகி நம்மளோட இப்படி நடந்து கொள்றாங்களே, சேர்ந்து நடந்து அநியாயம் செய்யறாங்க, ரெண்டு வகையில மனசு துடிக்கும். நீங்க நினைச்சுக்கோங்க, கொடுத்துக்கண்டே இருங்க, ஆனா நீங்க கொடுக்கறதெல்லாம் அல்லாஹ்வுடைய பார்வையில் என்ன சுடு சாம்பல் தான். சோ அதுக்கு பதிலா அல்லாஹ் தாலா உங்களுக்கு என்ன செய்வான், சார்பா இருப்பான். வலா யஸாலு மஅக மினல்லாஹி ஸஹீருன் அலைஹிம் மா தும்த அலா தாலிக். இந்த மாதிரி நீங்க இருந்து கொண்டே இருந்தால் அல்லாஹ்விடம் இருந்து ஒரு உதவியாளன் உங்களோட இருப்பான். இறைவனிடம் இருந்து ஒரு உதவியாளரை அல்லாஹ் உங்களோட வச்சிருப்பான். நீங்க நடக்க நடக்க துண்டிக்க துண்டிக்க சப்போர்ட்டர் அல்லாஹ் தாலா ஒரு மலக்கு என்ன செய்யறான், வச்சுக்கிட்டே இருப்பான். இரத்த உறவு துண்டிக்கிறது என்றது எங்களுக்கு ஒரு அல்லாஹ்வோட புறம் இருந்து ஒரு உதவி. அவங்க துண்டிச்சா நம்ம சேர்ந்து நடக்கிறது என்றது அல்லாஹ்வோட புறம் இருந்து ஒரு உதவியே எங்களுக்கு வருது. அப்ப இந்த ஃபிக்ஹோட தான் இரத்த உறவுகளை நம்ம என்ன செய்யணும், அணுகணும் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக என்ன இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.